Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தை விஜய் கிட்ட சொல்ல போகிறோம் அப்படின்ட்டு விஜய் கூப்பிட்டு விட்டுருக்காரு அப்படின்னு பங்கஜ மாமி சொல்லும்போது, ஒருவேளை வெண்ணிலாவை பற்றி ஏதாவது சொல்லுவாரா அப்படின்னு தான் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. ஆனாலும் நம்ம அவர்கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லிடுவோம், அவரே டிசைட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு. ஆனால் ஒருவேளை குழந்தை பிறக்க போகுது, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேங்கிற விஷயத்தை தெரிஞ்சதும் அவருக்கு ஒரு வேளை நெருக்கடி கொடுக்குற மாதிரி இருக்குமோ அப்படின்னு காவேரி யோசிக்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, என்னைக்காவது ஒரு நாள் அவருக்கு தெரிய வரும்போது அப்போவே என்கிட்ட சொல்லலைன்னு வருத்தப்படுவார். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே கூட என்னைக்காவது ஒரு நாள் தெரியும் போது ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும், நாங்கள் சந்தோஷம் தானே பட்டிருப்போம் அப்படின்னு வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி விஜய்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்லேயும் சொல்லிடலாம் அப்படின்னு காவேரி கீழே போகிறாங்க. நம்ம காவேரி வந்து எதுக்காக கால் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்க தான் விஜய் கூப்பிட்டாருன்னு பேசும்போது தெரிய வருது. அப்போ நம்ம காவேரி கேட்குறாங்க, எது என்ன என்ன பேசணும்னு கூப்பிட்டீங்க அப்படின்னு. அப்போ தான் நம்ம விஜய் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, நீ ஏதோ எனக்கு கால் பண்ணல, அப்போது பக்கத்தில் வெண்ணிலா இருந்தால் அதை பற்றி என்னால் உங்ககிட்ட பேச முடியல, கவனிக்க முடியல, அதான் என்னவோ ஏதோன்னு ஒரு ஆர்வத்தில் நேரில் பார்த்து பேசலான்னு தான் அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு அவரோட கையை எடுத்து தன்னோட வயிற்றுல வச்சு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய் பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அதே நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம பங்கஜ மாமி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா, நம்மக்கிட்ட ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. ஸோ இவங்க ஏதாவது இதில் பிரச்சனை பண்ண போகிறாங்களா, இல்லை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஹெல்ப் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறதையும், வெண்ணிலா விஷயத்தை விஜய் காவேரி கிட்ட சொல்ல போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.